ஆனந்தமே அகத்தியம். கேட்க போறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. குற்றாலத்தில் ரூமெல்லாம் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். அங்கே தென்காசியில் குற்றாலத்தில் வந்து நம்ம அந்த முதல் நாள் வந்து நம்ம அகத்திய பெருமானை நம்ம குருவை அப்படி அழைச்சிட்டு வர்றதுக்காக ரெடி ஆகிட்டு நிற்கும்போது நம்ம எதுவுமே அந்த ரெடி ஆகலை. அதுக்குள்ளேயே அகத்திய பெருமான் ஆற்றலையும் விஸ்வாமித்திரர் ஆற்றலையும் பார்த்து அவங்க ரெண்டு பேர் அப்படி இடிச்சு அதெல்லாம் படுக்கும்போது ரொம்ப எங்களுக்கு இது வந்து ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம், அந்த நேரத்தில் ரொம்ப அந்த பிரபஞ்ச ஆற்றல் ஓவர் ஆச்சா என்னமோ, எனக்கு வந்து ஒரு மாதிரி சட்டான்னு ஒரு தீப்பொறி மாதிரி உடம்புல ஏறிடுச்சு. ஏறி அந்த தலையில் ஏறினது தான் என்னையால் தாங்கவே முடியலை. அப்புறம் வந்து உட்காந்து மதியம் வரைக்கும் தலையை பிடிச்சிட்டே தான் உட்காந்து, முன்னாடி தான் உட்காந்துருக்கேன், அவங்க பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு அதை ரொம்ப கேட்டு அதை உள்வாங்க கூட எனக்கு உடம்புல சக்தி இல்லை. அப்போ தான் நான் யோசித்தேன், அப்போ எவ்வளோ பேராற்றல் பெருமக ஆற்றல் அங்கே வந்து இறங்கி இருக்கும். சுற்றி எத்தனை சித்தகணங்கள், தேவகணங்கள், ரிஷிமார்கள், சித்தர்கள்லாம் வந்திருப்பாங்க அப்படின்றத நான் உணர்ந்தேன். அன்னைக்கு நடந்த சச்சங்கத்தில் ஒவ்வொரு ஆசிகளும் அதெல்லாம் திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டு தான், இன்னும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் நான். ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டு திரும்பி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் நமக்கு ரொம்ப கிடைக்கக்கூடாத ஒரு பெரிய ஒரு பிராப்தமாக அது என்னன்னு தெரியல நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த சபையில் உட்காந்துருக்கன்றனாலே ஒரு என்ன செய்கிற, எத்தனை நம்ம முன்னோர்கள், நம்ம குலதெய்வங்கள் எவ்வளோ புண்ணியங்கள் எவ்வளோ பண்ணியிருக்காங்களோ, நம்ம ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் முந்தின பிறவிகளில் ஏதோ புண்ணியங்கள் பண்ணியிருப்போம். அது அந்த இதால் தான் இங்கே இருக்கோம். இல்லைன்னா நம்மளால் வந்து இந்த சபையில் உட்கார முடியாது. இன்னொன்று, நம்ம குருநாதர் கண்ணில் ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு விஷயத்தில் நம்ம பட்டிருப்போம், அதனால தான் இந்த நம்ம சபையில் இருக்கோம். இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது. இந்த சாமி அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம குருநாதர் சொல்லுவாங்க, இந்த உள்ளூரில் இருக்கிற இத்தனை ஜனங்கள், சுற்றி பற்றி இருக்கிற எத்தனை ஜனங்கள் இருந்தாலும் அவங்களால இந்த சபைக்கு வர முடியலை. ஆனால் நம்மளால் வர முடியுதுன்னா அப்போ நம்ம எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கோம். நம்ம குருநாதர் கண்ணில் ஏற்கனவே நம்ம பட்டிருக்கோம். அவரோட ஏதோ ஒரு நூலிலை தொடர்பு இருக்க போய் தான் இந்த சபையில் நமக்கு இன்றைக்கி அமர்ந்திருக்கோம்.
நமக்கு வந்து நான் எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கேன், பார்த்துருக்கேன், குருநாதர் சொல்லுவாங்க, எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் நமக்கு கிடைச்ச இந்த குருநாதர் மாதிரி குரு மாதிரி நான் எங்கேயும் பார்க்கல. எவ்வளோ கருணையாக, எவ்வளோ அன்பா, ஒரு தாயா தந்தையா, சமயங்களை ஒரு நண்பரா, எப்படி நம்மளை அரவணைச்சு எப்படி நம்மளை கொண்டு வந்தால் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சீடராக வந்து சித்தராக்கிறதுக்கு என்னெல்லாமோ எப்படியெல்லாமோ நம்ம அவ்வளோ இறங்கி வர்றார் அந்த குருநாதர். தன் குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தன் குழந்தைகள், ஒரு நாள் அதில் அவர் வந்து நான் இவ்வளோ காலம் வந்து பழகின விதத்தில் அதில் இறங்குனதே கிடையாது. அது வந்து என் அகத்தியர் பார்த்துப்பார். இந்த எனக்கு கொடுத்த பணி இந்த பிரபஞ்சத்தை வந்து கலியுகத்தை வந்து ஒரு தர்மயோகம் மாற்றணும். அந்த ஒரே குறிக்கோளில் வந்து ஒரு நாள் உங்களை மாதிரி ஒரு குரு அடைகிறதுக்கு நாங்கள் என்ன புண்ணியம் பண்ணோமோ.
ஓம் அகத்தீசாய நமக.
எனக்கு குருவை நினச்சாலே ஒரு மாதிரி அழுகையாக வந்துடும், எனக்கு தழுதழுக்கு பேச வராது. இதை விட பெரிய பாக்கியம் என்னென்னா, சிவசித்தனாக உட்காந்துருக்க சிவதேவியாக இருக்காங்க. அந்த அந்த அம்மா அவங்கெல்லாம் வந்து இருக்கலாம், என்னை விட சின்ன வயசாக இருக்கலாம். ஆனால் அவங்க அந்த இல்லற வாழ்க்கையில் தன் தேவன் வந்து எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் அது சரியான முழுசாக அவரை நம்பி இவ்வளோ காலமும் அவர் பின்தொடர்ந்து சென்று சென்று எங்கெல்லாமோ எவ்வளவோ கஷ்டம். ஒரு சில விஷயங்கள்ல சொல்லியிருக்காங்க குருநாதர். அதெல்லாம் இது பண்ணி தன் குழந்தைகளை வந்து ரொம்ப அப்படி பார்த்து இங்கே வருவாங்க, சாப்பாடு நடக்கும், எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்ன பார்த்து அதுக்கப்புறம் தான் தான் குழந்தை சாப்பிட்டாங்களா அப்படின்னு போய் பார்ப்பாங்க. இப்படி ஒரு தாயை, இப்படி ஒரு தேவியை, இப்படி ஒரு பார்வதிக்கு மேலே நமக்கு வந்து நேராக பார்வதி பார்த்து பேசுறதுக்கு பாக்கியம் கிடையாது. நான்லாம் அந்த சபைக்குள்ளே அந்த அபிஷேகம் நடக்கும் போதில் பார்வதி தேவியோடு நான் அபிஷேகம் பண்ணுறேன்னு எனக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்கே. பார்வதி தேவிக்கு ஒரு கைங்கி அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் தான் பண்ணுவோம், எடுத்து கொடுப்போம், செய்வோம், அந்த இதெல்லாம் ரெடி பண்ணி இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கே. அந்த தேவி எல்லா வகையிலையும் ஒத்துழைக்க போய் தான் என் குருநாதர் இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் இந்த சபையை கொண்டு வர முடிஞ்சிருக்கு. இல்லைன்னா அவருக்கு நிஜமாக உண்டு இந்த இல்வாழ்க்கையில் வந்து அவங்க சக தேவியாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஒத்துழைக்க முடியலைன்னா அது அவருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கலாம்.
ஓம் அகதி
ஆனால் எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பு, எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பு. இப்படி ஒரு அவங்களும் புண்ணிய ஆத்மாவோ எவ்வளவோ புண்ணியங்கள் பண்ணியிருக்காங்க. முன்காலத்தில் தேவியாக இருந்திருக்கலாம். நம்மளும் அவங்களோட தொடர்பில் இருக்க போய் தான் ஒரு தாயாகவும் தந்தையாகவும் சிவனாகவும் பார்வதியாகவும் நமக்கு கிடச்சிருக்காங்க. இதிலிருந்து ஒரு நூலிலே கூட நம்ம தவறு எங்கேயும் போயிடக்கூடாது. அதில் எனக்கு ஒரு சில நேரம் மனசில் கொஞ்சம் பயம் வரும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம சபைக்கு ஏதாவது இதாகி நம்ம இதாயிருவோமோ என்னமன்ற ஒரு பயம்லாம் வரும். ஆனால் அந்த தூங்கும்போது அதுதான் அகத்திய பெருமானே குருவே, இந்த சபையை விட்டு மட்டும் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்கேயும் எந்த இடத்துல, இன்றைக்கி கூட அழகர் கோயிலுக்கு வந்து என் பொண்ணு கூப்பிட்டாங்க, அழகர் கோயில் போயிட்டு பழமுதிர்ச்சோலை போயிட்டு வரலாம் வாங்கம்மா, நாங்கள் கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாரு. எனக்கு அழகர் அங்கேயே வருவார், பழமுதிர்ச்சோலை முருகன் எங்களுக்கு சபைக்கே வந்துடுவார், நான் எதுக்கு அங்கே வரேன்ட்டு இல்லை நான் வரல அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அவங்க அப்பாவும் அதே சொன்னாங்க, அம்மா நம்ம அங்கே போகிறோம், எல்லாருமே அங்கே இருக்காங்க, எல்லா தெய்வங்களும் அங்கே இருக்காங்க, நம்ம எதுக்குமா ஒவ்வொரு இடத்துக்கு தேடி போயிட்டுருக்கணும் செய்யணும், போதுமா நம்ம ஒரு சபைக்கு, நம்ம சபைக்கு போவோம், நம்ம குருநாதர் இருக்காங்க, அகத்திய பெருமான் இருக்காங்க, எல்லாமே பார்த்துக்குருவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. ஆனால் அது சொன்னால் வேறு மாதிரி இதாகுமோன்ட்டு தான் நான் குருநாதர்ட்ட மட்டும் தெரிவிச்சுக்கிருவேன். ஒரு சில விஷயங்க சொல்ல வேண்டிய விஷயங்களை நான் சொல்லிடுவேன். நிறைய அதாவது சொந்தங்களே உடன் பிறந்தவங்களே அது சொல்ல முடியாத கஷ்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் நான் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறேன்னா, சரி ஏதோ கர்மா கழியட்டும், அவங்களுக்கு நம்ம நல்லதாக நினச்சி செய்கிறோம், அவங்க திருப்பி அடிக்கிறாங்க. அகத்திய பெருமான் வந்து அவங்கள திருத்தட்டும், நம்ம வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேணாம். அகத்திய பெருமான் திருத்தி அவங்களையும் நல்லபடியாக கொண்டு வரட்டும். அவங்களோட ஒரு சில கோவப்படுவார், என்னம்மா அப்படி இருக்காங்கன்னு விட்டுருங்க, துஷ்டனை கொண்டா தூர விலகு. நமக்கு பெரும் பாக்கியமாக குருநாதரும் அகத்திய பெருமானும் கிடச்சிருக்காங்க. எல்லா பிரபஞ்ச ஆற்றல் பெருமக ஆற்றல்கள் இருக்கிற இடத்துல நம்ம போய் தஞ்சம் அடைஞ்சிட்டோம். நீ யார் வந்து நம்மளை என்ன செய்ய போகிறாங்க, அவங்களை எப்படி ஒதுக்கணுமோ, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து அகத்திய பெருமானும் குருநாதரும் பார்த்துக்கிருவாங்க. அவங்க ஒன்று நம்ம சொல்லலை, நான் எதுவும் எதை கேட்கணும், நம்ம கேட்கலைன்னாலும் அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து சூட்சுமத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க. எனவே எங்களுக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தேவியையும் தேவனையும் கொடுத்த இந்த சிவனார் சிவனார் சிவன் எல்லாமே எங்களுக்கு நீங்கள் தான் குருவே. உங்கள் வடிவில் தான். இன்றைக்கி கூட எனக்கு பெருமாள் வந்து குரு வடிவில் தான் தெரிஞ்சார். ஜம்முன்னு ஜெய்ஜாண்டிக்கா நாமம் போட்டு குருநாதருடைய எல்லாமே எங்களுக்கு என் குரு தான். குருவுக்குள் தான் அகத்தியம், அகத்திக்குள் தான் குரு. இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்ச, இந்த ஒரு புண்ணியத்தை கொடுத்த, இந்த ஒரு பிராப்தத்தை கொடுத்த குருவின் திருவடிகளை வணங்கி, அகத்திய பெருமானின் திருவடிகளை வணங்கி மிகுந்த கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்து பிரியா விடைபெறுகிறேன். நன்றி ஐயனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீசா. இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு ஒரு கைதட்டு. ரொம்ப நல்லா சொல்லிடுச்சு சபையை பற்றி. ஆதி பெருமான் ஆதி பெருமானே அழுக வச்சுட்டிய நீங்கள்.
புறப்பட்டு வந்த தலத்திலிருந்து எத்தகைய ஆற்றலோடு உத்வேகத்தோடு எப்படி ஆற்ற வேண்டும் கலியுகமதிலே என்று நினைந்து வந்த அமர்ந்த தலமதிலிருந்து யாம் ஆற்றிய பணி நிறைவுற்றது என்று அவ்வப்பொழுது உரைத்துக் கொண்டிருக்கின்றோமே, நிதர்சனமாக நிறைவுற்றுக் கொண்டிருக்கின்றதன் சுவடு இதுவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சபை அமைவது என்பது, ஒரு சபையை ஒரு மானிடன் அமைப்பது என்பது சுலபம். ஆனால் இறை அமைத்த சபைதனை ஒரு மானிடன் வழிநடத்தி கொண்டு வருவது என்பது எத்துணை கடினம் கலியுகத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை அமர்த்த சபை, இறை அமர்ந்த சபை, இச்சபையை ஒரு மானிடன் இறையாக இருந்துதான் அச்சபையை வழிநடத்த முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் இறையாய் மாறி அமர்ந்து அமர்ந்து அவன் ஆற்றுகின்ற அத்தகைய பணிக்கு வருகின்ற ஒவ்வொரு சீடனும் மானிடனாக இருந்தால் நிச்சயமாக சபை திறம்பட நடத்த இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடர்களாக வந்து அமர்கின்ற பொழுது மானிடர்கள் படிப்படியாக படிப்படியாக சபையை உணர்கின்ற பொழுது அவர்களெல்லாம் அவனோடு இறை அமர்ந்திருக்கின்ற கணங்களின் வரிசையில் இறை கணங்களாக அமர்ந்தால் ஒழிய இத்தகைய வார்த்தைகள் உள்ளிருந்து எழாதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக கலியுக தேவசித்த சபை என்று அகத்தியன் கொடுத்த நாமம், அது துவங்கிய காலம், பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்திற்கும் இடையில் எத்துணை பயணங்கள், எத்துணை தவ பயணங்கள், எத்துணை தியாகங்கள், எத்துணை அலைக்கழிப்புகள், சூழ்ச்சிகள், போட்டிகள், பொறாமைகள், வஞ்சகம் அத்துணையும் கலியுகத்தில் இருக்கக்கூடிய மாற்று நிகழ்வுகளையெல்லாம் இத்தகைய இருநாமத்திற்கு இடையில் இருந்திருக்கும் என்று உணருங்கள் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளை எல்லாம் தென்பொதிகை சாரலிலிருந்து விழுகின்ற அருள் இறை மலர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குள்ளும் ஞான மலர்கள் உதிக்க வேண்டும், அவர்கள் நல்வாழ்வு பெற வேண்டும், பிரபஞ்சம் நல்முறையில் திகழ வேண்டும், மாற்றான் உயர வேண்டும் என்ற ஒற்றை நிலையில், யுகமாற்றம் என்ற ஒற்றை நிலையில் பயணிக்கின்ற ஒரு பெருமகா நிலை இருக்கின்றது. அதுவே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமம் கிடைத்த வெற்றி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாமம் கிடைத்த காலத்தில் அற்புதமாக வந்தமர்கின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் மானிடர்களாக அல்லாது இது போன்ற மகோன்னத நிலையை உணர்ந்தவர்களாக வளம் வர வேண்டும், வளம் வருவீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் கண்களில், சித்தன் கண்களில், சித்தன் இல்லாள் கண்களில், ஏன் சிவசபையை அருள் உயிராய் உயிர் மூச்சாய் எண்ணி நிற்கின்ற சீடர்களுக்குள்ளெல்லாம் மனம் கலங்கியது, கண்கள் நீர் கசிந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஒரு குரு எவ்வாறு இருக்க வேண்டும், அக்குருவினுடைய நிலை எவ்வாறு இருக்க வேண்டும், அக்குருவினுடைய சீடன் எந்நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்கு எம்முடைய சீடர்கள் ஒவ்வொருவரும் ஒரு சான்று. அச்சான்றின் அற்புதமான நிலை பெற்ற சான்றாய் வந்து நின்று உரைத்தவளே சபை பற்றி, ஆசான் பற்றி, அற்புதமான அவள் இல்லால் பற்றி, மழலையர்கள் பற்றி, சீடர்கள் பற்றி, சபையினுடைய ஆற்றல் அனுக்கிரகம், குருவினுடைய நிலை பற்றி என்று உரைத்து வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு கணம் இதுதான் இடைவெளியை பூர்த்தி செய்வது என்று அகத்தியன் உரைத்தோமே. இடைவெளி இருக்கின்றது, இடைவெளி சீடனுக்கும் குருவிற்கும் இடையில் இடைவெளி இருக்கின்றது. அதனை நிறைவு செய்யுங்கள். ஒன்றாக குருவோடு இணைந்து அவன் அருள் புள்ளியில் அமருங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இந்நிலையே உணர்கின்ற நிலை, உளர் நிலையில்லா உணர் நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் அமர்ந்த இடம் தவம் காணும் இடம், தவம் கண்ட ஆற்றல் தனை குருவிற்குள்ளிருந்து பெற்ற தலத்தில் அமர்கின்ற பொழுது எத்தலமும் தேவையில்லை. கொற்றவன் தலைமையில் அமர்ந்திருக்கும் சிவகுரு அமர்ந்த தலமே பிரபஞ்சத்தில் உயர்தலம் என்று ஏற்று நிற்க வேண்டும். அவ்வாறு நிற்கின்ற குணபதியே உமையும் மழலையும் கணவானையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை சபையினுடைய மாண்பு, இறை சபையை பற்றி அறிந்தவர்களுடைய மாண்பு. மனித மாண்புதனை உணர்ந்து கொண்டோர்கள் இறை சபை எத்தகைய மாண்பில் வலம் வருகின்றது என்பதை நிச்சயம் உணர்ந்து கொள்வார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.